அடுத்து ஹாரூத் மாரூத் என்ற மலக்குகளை நீங்க மனித ஷைத்தான்கள் அப்படின்னு சொல்றீங்க, இது எப்படி சொல்றீங்க என்று ஒரு கேள்வியை நம்மை நோக்கி முன்வைக்கிறார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் 2வது அத்தியாயம் 102வது வசனத்துல சூனியம் சம்பந்தமாக யூதர்களுடைய நம்பிக்கை குறித்து பல விஷயங்களை அந்த வசனத்துல அல்லாஹ் பேசுறான். அந்த வசனத்துல தான் இந்த ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு பெயர்கள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த இரண்டு பெயர்கள் யார், இந்த பெயருக்கு சொந்தக்காரர்கள் யார் அப்படிங்கிறதுல ஒரு கருத்து வேறுபாடு நிலவுகிறது. சில பேர் என்ன சொல்றாங்க, அது ரெண்டு பேரும் மலக்குகள், ஏன்னா அந்த வசனத்துல அப்படிதான் வரும். அந்த இரண்டு மலக்குகள் என்று அல்லாஹ் பேசுவான். சொல்லிட்டு அதுக்கு அடுத்த இடத்துல அடுத்த வார்த்தையாக ஹாரூத் மாரூத் என்ற சொல்லி இடம்பெறும், ரெண்டு பேருடைய பெயர் இடம்பெறும். அப்ப அந்த ரெண்டு மலக்குகள் யார் என்றால் அடுத்து சொல்லப்பட்டிருக்கிற ஹாரூத்தும் மாரூத்தும் தான் அந்த ரெண்டு மலக்குகள் அப்படின்னு அந்த வசனத்துக்கு மொழிபெயர்ப்பு தர்றாங்க. இதுக்காக இந்த ஹாரூத் மாரூத் என்ற இந்த ரெண்டு பேரும் ரெண்டு மலக்குகளும், அவருடைய நம்பிக்கைப்படி ரெண்டு மலக்குகளும் அவங்க மக்களுக்கு சூனியம் என்ற கலையை கற்றுக் கொடுத்தார்கள் அப்படின்னு அந்த வசனத்தை வைத்து மொழிபெயர்க்கிறார்கள். இதற்காக ஒரு கதையையும் உருவாக்கி இருக்கிறார்கள். சில விரிவுரையாளர்கள் என்ன எழுதுறாங்கன்னு கேட்டா, மலக்குகள் எப்படி சூனியத்தை கத்துக் கொடுப்பாங்க, அது குஃப்ரான காரியமாச்சே அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல, அந்த மாதிரி கேள்விக்கு பதிலளிக்கிற வகையில ஒரு கற்பனையான கதையையும் அதற்கு உருவாக்கி இருக்கிறார்கள். மலக்குமார்கள் அல்லாட்ட கேட்டா சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம், மனுஷன் செய்யக்கூடிய பாவத்தை எல்லாம் இவ்வளவு பாவம் பண்றானே அப்படின்னு அல்லாஹ்விடத்துல மலக்குமார்கள் சொன்னாங்களாம். அப்ப அல்லாஹ் சொன்னானா, நான் மனுஷனுக்கு இயற்கையில ஆசைகள், தப்பு செய்யக்கூடிய உணர்வு எல்லாம் நான் கொடுத்திருக்கிறேன், நீங்க மனுஷனா போய் பாருங்க, அதை விட பெரிய தப்பு செய்யக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க அப்படின்னு அல்லாஹ் அவங்களுக்கு பதில் சொன்னா, உடனே அப்ப நீங்க ஒரு ரெண்டு பேரை ரெடி பண்ணி கொடுங்க, உங்களை நான் ஊருக்கு அனுப்பி வைக்கிறேன், உலகத்துக்கு அனுப்பி வைக்கிறேன்னு அல்லாஹ் கேட்ட உடனே ஹாரூத் மாரூத்துன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை தேர்வு செஞ்சு அந்த ரெண்டு மலக்குகளையும் நீ ஊருக்கு உலகத்துக்கு அனுப்பி வை அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்க உலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அவங்க தான் இந்த மாதிரி சூனியத்தை கத்துக் கொடுத்தாங்க என்று அதற்கு தோதுவாக ஒரு கதையையும் வடிவமைத்து வைத்திருக்கிறார்கள். இதுல பல விஷயங்களை நாம கவனிக்கணும். முதல்ல என்னன்னு கேட்டா, இந்த கதையும் இந்த கதையை மையமாக வைத்து சொல்லப்படுகிற இந்த மொழிபெயர்ப்பும் குர்ஆனுடைய இஸ்லாத்தினுடைய பல்வேறு அடிப்படைகளுக்கு எதிராக இருப்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அடிப்படையில அப்படின்னா, முதல்ல மலக்குமார்கள் முதன் முதலாக மனிதர்களை அல்லாஹ் படைக்க போற நேரத்துல அல்லாஹ் அவங்களிடத்துல கேட்கறான், எப்படி இந்த மனுஷனை படைக்கிறத பத்தி என்ன நினைக்கிறீங்க? அப்ப அவங்க சொன்னாங்க, காலு அத்தஜஅலு ஃபீஹா மை யுஃப்ஸிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா யா அல்லாஹ், நீங்க அவர்களை நீ படைக்க போறியா? ஏன் அவங்க குழப்பம் பண்ணுவாங்களே, அப்படிப்பட்ட குழப்பவாதிகளையா நீ படைக்க போற? ரத்தத்தை ஓட்டுவார்களே, ரத்தம் சிந்துவார்களே, அவர்களையா நீ படைக்க போகிறாய் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் வந்து அதுக்கு பதிலாம் சொல்றான். என்ன பதில் சொல்றான்? கால இன்னி ஆலமு மாலா தாலமுன், நீங்கள் அறியாததை நான் அறிவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய உயர்வை அவர்கள் ஒத்துக்கொள்கிற வகையில எல்லா பொருட்களுடைய செய்திகளையும் ஆதம் நபிக்கு கற்றுக் கொடுக்கிறான். கற்றுக் கொடுத்த பிறகு திரும்ப நீங்க சொல்லுங்கன்னு கேட்கிறான் மலக்குமார்களை பார்த்து. மலக்குமார்களுக்கு சொல்ல தெரியல. அவங்க சொல்றாங்க, காலு சுபஹானக லா இல்ம லனா இல்லாமா அல்லம்தனா, இறைவா நீ தூய்மையானவன், நீ எங்களுக்கு கற்றுத்தந்தாயோ எதை கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறொன்றும் எங்களுக்கு தெரியாது, எல்லாம் அறிஞ்சவன் நீதான் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்ப மனிதர்களை பத்தி ஆட்சேபனை பண்றாங்க, அவங்க சரியானவன் கிடையாதுன்னு சொல்றாங்க. அல்லாஹ் அதுக்கு பதில சொல்றான். அதுக்குரிய பதில சொன்னதுக்கு பிறகு ஒத்துக்கிறாங்க. எந்த அளவுக்கு அவர்களை அல்லாஹ் மனிதருக்கு பணிய செய்கிறான். இந்த ஆதமுக்கு பணியுங்கள்னு சொல்றான், அவங்க பணிந்து அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். சரிதான், அல்லாஹ் படைக்கிறான்னு கரெக்ட் தான், அதுல ஒண்ணும் மாற்று கருத்து கிடையாதுன்னு சொல்லிவிட்டு தங்களுடைய கருத்தை மாற்றியும் கொள்கிறார்கள். இப்படி ஆரம்பத்திலேயே நடந்ததற்கு பிறகு மீண்டும் அந்த மனுஷனை ஏன் படைக்கிறேன்னு சொல்லுவாங்களா? அவன் தப்பு செய்யறானு கேட்பாங்களா? ஆரம்பத்திலேயே சொல்லித்தான் அதுக்குரிய ஆன்சர்லாம் சொல்லப்பட்டு பிரச்சனை கிளியர் ஆயிடுச்சு. கிளியர் ஆனதுக்கு பிறகு திரும்பவும் எப்படி அந்த மலக்குமார்கள் பழைய விஷயத்தை திரும்ப பேசுவாங்க என்று யோசித்தால் இந்த கதை ஏற்க தகுந்தது அல்ல. சொல்லக்கூடிய கதை வந்து இவங்க கதையை உருவாக்கி இருக்கிறாங்க, நிஜமா நடந்திருக்கிற வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிவிட்டு இதை வைத்தும் நாம தீர்மானிக்க முடியும். அடுத்து நீங்க பாருங்க, மலக்குமார்கள் வந்து சூனியம் என்ற கலையை கத்துக் கொடுத்ததாக இதை வச்சு சொல்றாங்கல்ல. மலக்குமார்கள் ஒருத்தங்களை நம்புறதா இருந்தா மலக்குக்குன்னு என்ன இலக்கணம் இருக்குதோ அந்த இலக்கணத்தோட சேர்த்து நம்பணும். மலக்குகளை பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான்? லா யஅசூன் அல்லாஹ் மா அமரஹும், அவர்களுக்கு ஏவப்பட்டதற்கு மாறு செய்ய மாட்டாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு என்னத்தை ஏவுனானோ அதுக்கு மாறு செய்ய மாட்டாங்க. வயஃபஅலூன மா யுமரூன், ஏவப்பட்டதை செயல்படுத்துவார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள், ஏவப்பட்டதை செய்து முடிப்பார்கள். அப்ப அல்லாஹ் எதை விரும்புறானோ அதை செய்யற வேலை தான் மலக்குமார்களுடைய வேலை. அதுக்கு மாற்றமான வேலையை மலக்குகளிடம் பார்க்க முடியாது. மற்றும் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், பல் இபாதும் முக்ரமூன், அவர்கள் சங்கைக்குரிய அடியார்கள். யார்? மலக்குமார்களை பத்தி சொல்லும் பொழுது லா யஸ்பிகூனஹு பில் கௌலி, முந்திக் கொண்டு பேச மாட்டார்கள். அவங்க பேசுனாங்கன்னா அல்லாஹ் முந்திக்கிட்டு பேச மாட்டாங்க. அல்லாஹ் என்ன சொல்றானோ அதுக்கு கட்டுப்பட்டு பேசுவாங்க.
அல்லாஹ் என்ன ஏவனாலும் அதை அவங்க கடைபிடிப்பாங்க, செயல்படுத்துவாங்க. இதுதான் மலக்குமாருடைய பண்புன்னு அல்லாஹ் சொல்றான். சூனியத்தை பத்தி இந்த வசனமே என்ன சொல்லுது? அது இறை மறுப்பு, இறை நிராகரிப்புன்னு சொல்லுது. அப்ப இறைவனை மறுக்கிற, இறைவனை நிராகரிப்பு செய்கிற ஒரு விஷயத்தை மலக்குமார்கள் எப்படி சொல்லுவார்கள்? அதை எப்படி கற்றுத் தருவார்கள்? அது மலக்குகளுடைய பண்புக்கே எதிராக இருக்கிறதே என்று சிந்தித்தாலும் இந்த வசனத்தில் சொல்லப்படுவது மலக்குகள் இல்லை, இந்த கதைக்கும் மலக்குகளுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை நாம தெரிந்து கொள்ள முடியும். சரி, அப்ப அந்த ரெண்டு மலக்குன்னு வருது, அவங்க யாரு? அந்த ரெண்டு மலக்கு என்று வருவது யாரை பற்றி பேசுகிறது என்று பார்த்தால், அந்த என்ற வார்த்தையை பயன்படுத்தும் போதே நமக்கு விளங்கும். அந்த இந்த என்பதை எப்ப பயன்படுத்துவோம்? மேலே யாரையாவது பத்தி பேசி இருந்தா அவங்களை திரும்ப சொல்லும் போது அந்த இந்த, திடீர்னு எடுத்த எடுப்புல அந்த இந்தன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு பேரை சொல்ல மாட்டோம். அது உலகத்துல எந்த மொழியிலையும் அப்படி ஒரு மரபு கிடையாது. முதல்ல பேரை சொல்லிட்டு அதுக்கு பிறகு அந்த மலக்கு, அந்த ஆளு, அந்த மனிதரு, அந்த ஆடு, அந்த கடை, முதல்ல பேர் வந்துடணும். ஆனா இந்த வசனத்துல என்ன வருது? அலல் மலக்கைன், அந்த ரெண்டு மலக்கு மீது அருளப்படவில்லை. ஒமா உன்சில அலல் மலக்கைனி, அந்த இரண்டு மலக்குகள் மீது அருளப்படவில்லை. பி பாபில ஹாரூத்தவ மாரூத்து, ஹாரூத் மாரூத் அதுக்கு பின்னாடி வருது. அப்போ இந்த அந்த ரெண்டு என்பது பின்னாடி உள்ளதை குறிக்காது, முன்னாடி உள்ளதை தான் குறிக்கும். அந்த அடிப்படையில முன்னாடி உள்ள வசனத்துல தேடி பார்த்தால் ஒரு 3-4 வசனங்களுக்கு முன்னாடி அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் அல்லாஹ் பேசுகிறான். மன்கான அதுவல்லி ஜிப்ரீல மீகால ஃபஇன்னல்லாஹ அதுவுல்லில் காஃபிரீன். யார் ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் எதிரியாக விரோதியாக இருக்கிறாரோ ஃபஇன்னல்லாஹ அதுவுல்லில் காஃபிரீன், அறிந்து கொள்ளுங்கள் அந்த காபிர்களுக்கு அல்லாஹ்வும் விரோதியாக இருக்கிறான். அப்போ இந்த ரெண்டு பேரை பத்தி மேல பேசிட்டு இந்த ரெண்டு பேரையும் யூதர்களுக்கு பிடிக்காது. யூதர்களுக்கு பிடிக்க மன்கா, அதனாலதான் அவங்க விரோதியா இருந்தாங்க நல்லா பேசணும். விரோதிச்சுக்கிட்டு நீ அந்த ரெண்டு பேரையும் விரோதிக்கிறீங்க, பகைக்கிறீங்க, அவங்கள பகைச்சா என்ன பகைச்ச மாதிரி, நானும் உங்களுக்கு எதிரிதான் அப்படின்னு நல்லா டிக்ளேர் பண்றான். அந்த ரெண்டு மலக்குமார்கள் வழியாகத்தான் இந்த சூனியக்கலை கற்றுத்தரப்பட்டது என்று அவர்கள் பேசுகிறார்கள், சொல்லுகிறார்கள். அதை மறுக்கிற விதமாக அவங்க வழியாகவெல்லாம் வரல என்று சொல்லுகிற அர்த்தத்துல தான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி வச்சிருக்கிறான். அதனால இந்த ரெண்டு மலக்கு என்று சொல்லப்படுவது ஜிப்ரீல் மீகாயிலை பற்றி பேசுகிறது, ஹாரூத் மாரூத் என்று சொல்லப்படுவது இந்த கலையை கற்றுக் கொடுத்த கெட்ட மனிதர்களை பற்றி தான் சொல்லப்படுகிறது. இது குறித்து நம்முடைய குர்ஆன் மொழிபெயர்ப்பிலேயே நாம அந்த வசனத்தினுடைய விளக்க உரையில விரிவாக எழுதியிருக்கிறோம். அதை படித்து பார்த்து கூடுதல் தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.